நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு சுக்கான்காய், மிருத்தன்காயின்னு சொல்லுவாங்க, CUCUMIS MELO. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சுக்கான்காயோட செடியை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதோட செடி பூசணிக்காயோட இலைகள் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. பூசணிக்காய், வெள்ளரிக்காய் அதோட இலைகள் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அதோட இலை அமைப்பு சிறுசாக இருக்கும். இதோட பூக்கள் மஞ்சள் கலராக சிறு பூக்களாக இருக்கும். அஞ்சு இதழ்களை கொண்டதாக இருக்கும். இதோட காய் பார்த்திங்கன்னா உருண்டையாக இருக்கும். இதில் ஒரு ரெண்டு மூணு வகையாக இருக்குது இந்த சுக்கான் காயில். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து உருண்டையான காய் உள்ள செடி. இதுலேயே வெள்ளரிக்காய் மாதிரி சைஸ்லேயும் கொஞ்சம் நீளமாக வளரக்கூடிய செடியும் இருக்குது. இது பார்க்குறது சுக்கான்காய் உருண்டை உள்ளது. வெள்ளரிக்காய் சைஸ்லேயும் இருக்கும். வெள்ளரிக்காயிலேயே ரொம்ப சின்ன வெள்ளரிக்காய் மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட சைஸ்லேயும் இது கிடைக்கும். இந்த காயை அறுத்து பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய் மாதிரியே அதிலோட விதைகள் பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காயோட விதைகள் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, வெள்ளரிக்காயோட விதைகள் மாதிரி இருக்கும். இதுலேயே ஒன்று ஆற்று தும்மட்டி காயின்னு சொல்லுவாங்க. ஆற்று தும்மட்டி காய் பார்க்குறதுக்கு இதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதோட சைஸில் பெருசாக இருக்கும். அது அதிக கசப்பு உள்ளதாக இருக்கும். அதோட இலைகள் பார்த்திங்கன்னா தர்பூசணியோட இலைகள் மாதிரி இருக்கும் பார்க்குற பார்க்குறதுக்கு. அது ரெண்டை வச்சு நீங்கள் ஈஸியாக அடையாளம் கண்டுபிடிக்கலாம். இந்த சுக்கான்காயின்ற மிருத்தங்காய் காயாக இருக்கும்போது கசக்கும். பழுத்ததுக்கப்புறம் லேசாக மஞ்சள் கலராக காணப்படும். அந்த நேரத்தில் அதை சாப்பிட்டு பார்த்திங்கன்னா அது வந்து புளிக்கும். இந்த சுக்கான்காயோட வத்தல் செஞ்சு சாப்பிட்டுட்டு வரனால உடம்புக்கு ரொம்ப நன்மைகள் கிடைக்கும். நண்பர்களே, சுக்கான்காயை பழுக்காத காய்களை எடுத்து அதை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி ரவுண்ட் ரவுண்டாக அதை கட் பண்ணி அதை ஒரு நாள் முழுசும் வெயிலில் காய வச்சு எடுத்துட்டு அடுத்த நாள் புளிச்ச மோரோட கொஞ்சம் உப்பு சேர்த்து ஊற வச்சு ஒரு மூணு நாள் வரைக்கும் ஊற வச்சு அதுக்கப்புறம் வெளியில் எடுத்து காய வச்சு ஒரு ஒரு வாரம் வச்சு வரைக்கும் நல்லா காய வச்சு வெயிலில் காய வச்சு ஒரு அப்பளம் மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு அதை நல்லெண்ணெயில் சாப்பாடு சாப்பிடும் போதோ கூழ் குடிக்கும் போதோ நல்லெண்ணெய் விட்டு அதை பொரித்து சாப்பிட்டுட்டு வரும்போது அது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இதை அதிகமாக சாப்பிடக்கூடாது, ஐம்பது கிராமுக்கு மேலே சாப்பிடக்கூடாது, அதிக இரத்தப்போக்கம் ஏற்படுத்தும். குறைவாக சாப்பிட்றது ஒரு அஞ்சுலேருந்து பத்து வத்தல் சாப்பிடலாம் அதிக அளவில், அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாது. இந்த சுக்கா சுக்கான்காயோட வத்தலை நல்லெண்ணெயில் பொரித்து சாப்பிட்டுட்டு வரனால உடலில் உள்ள சர்க்கரையோட அளவு, ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை இது குறைக்கக்கூடியது, கொலஸ்ட்ராலை இது குறைக்கக்கூடியது, ரத்தத்தில் உள்ள கொழுப்பு சத்தை இது கரைக்கக்கூடியது. நண்பர்களே, CUCUMIS MELO சுக்கான் காயை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி அதோட தேங்காய் எண்ணெய் சேர்த்து சிறு தீயில காய்ச்சி அதை தலையில் தேய்ச்சி அவ்வப்பொழுது வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ குளிச்சுட்டு வரனால முடி கொட்டுறது, புழுவெட்டு காரணமாக முடி கொட்டுறது நிற்கும். அது மட்டும் இல்லாமல் பொடுகு போகும். இதில் புழுவெட்டுனால ஏற்படுற முடி கொட்டுதலை சரி செஞ்சு புதிய முடி வளர உதவும். நண்பர்களே, சுக்கான் காயின்ற மிருத்தன்காயை அரைச்சி ஒரு பசையாக்கி அதோட விளக்கெண்ணெய் சேர்த்து சிறு தீயில காய்ச்சி வெரிகோஸ் பெயினால் ஏற்படுற நரம்பு சுருண்ட இடங்களில், நரம்பு வலி எடுக்கிற இடங்களில், நரம்புல இருந்து ரத்தம் கசிகிற இடங்களில் இந்த எண்ணெயை தடவிட்டு வரும்போது அந்த நரம்பு வலி சரியாகும், இரத்த கசிவு நிற்கும். அதே மாதிரி சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படுற நரம்பு புண்களில் புண்களுக்கு இதை போட்டுட்டு வரனால நரம்பு புண்கள் சரியாகும். நண்பர்களே, சுக்கான் காயை பழுத்த பழமாக எடுத்துக்கிட்டு, பழுத்த பழம் மஞ்சள் கலரில் இருக்கும், புளிக்கும். அந்த பழுத்த பழத்தை வெட்டி காய வச்சு, நறுக்கி காய வச்சு அதை பொடி பண்ணி தினமும் ஒரு கால் கல்லி கரண்டியிலேருந்து அரை கரண்டி வரைக்கும் சாப்பிட்டுட்டு வரனால ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை இது குறைக்கும். ஃப்ரெஷ்ஷாக பழம் கிடச்சிச்சின்னா அந்த பழத்தை வாங்கி அந்த விதைகளை நீக்கிவிட்டு அந்த பழத்தை மட்டும் இரவு நேரங்களில் தண்ணியில் ஊற வச்சு காலையில் அந்த தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு வரனாலையும் ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்கும். நண்பர்களே, சுக்கான் காயோட செடி தரையில் படர்ந்து வளரக்கூடியது. மற்ற விவசாயத்தோட சேர்ந்து இது ஒரு கலை மாதிரி எல்லா பக்கமும் பார்க்கலாம். வேர்க்கடலை வேர் வேர்க்கடலை போட்டிருக்க நிலங்களில் அதிக அளவில் இதை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீர்ப்பாங்கான இடங்களில், ஆற்றங்கரை ஓரங்களில் இந்த செடியை அதிக அளவில் பார்க்கலாம். இந்த செடி வேர் ஒரு இடத்துல இருக்கும். அந்த வேர்லேருந்து தனித்தனி கிளைகளாக பிரிஞ்சு மண்ணில் அங்கங்கே பரவி காணப்படுறதை நீங்கள் பார்க்கலாம்.
பிட்டர் ஆப்பிள்னு சொல்லக்கூடிய ஆற்று தும்மட்டி காயும் பார்க்குறதுக்கு இதை மாதிரி தான் இருக்கும் பார்க்க. இதோட நல்ல பெரிய சைஸ்க்கு வரும். அதோட இலை அமைப்பு தர்பூசணியோட இலை மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அதை வச்சு அதை அடையாளம் கண்டுபிடிக்கலாம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது குக்குமிஸ் மெலோன்னு சொல்லக்கூடிய சுக்கான் காய். இந்த சுக்கான் காயை உப்பு போட்டு அறுத்து உப்பு போட்டு காய வச்சு வத்தல் செஞ்சுக்கிட்டு அந்த வத்தலை சாப்பிட்டுட்டு வரனால காய்ச்சல் சரியாகும், சிறுநீரக கற்களை இது கரைக்கக்கூடியது, பசியை தூண்டக்கூடியது, நாவின் சும சுவையின்மையை இது சரி செய்யக்கூடியது, வயிற்றுக் கோளாறுகளை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, சுக்கான்காயோட இலைகள் இலைகள் ஒரு ரெண்டு இலைகளை எடுத்துக்கோங்க. அதிகமான இலைகளை எடுத்துக்கக்கூடாது. ரெண்டு இலைகளை எடுத்துக்கிட்டு அதை சிறு துண்டுகளாக நறுக்கி போட்டு அதோட கொஞ்சம் நெல்லி வற்றல் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி அதை குடிச்சிட்டு வரனால இது வந்து ஒரு டயூரிக் ஆகும். யூரினை பெருக்கி வெளியேற்றக்கூடிய சிறுநீர் பெருக்கியாக விளங்கும். அது மட்டும் இல்லாமல் வயிற்றுப்போக்கை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, சுக்கான் காயை காய வச்சு வத்தலாக்கி வச்சுக்கிட்டு அந்த வத்தலை நெய்யிட்டு வறுத்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து அந்த வத்தலை எடுத்துக்கிட்டு அதோட நீர் சேர்த்து கொதிக்க வச்சு கொஞ்சம் உப்பு சேர்த்து குடிச்சிட்டு வர்றதுனால நெஞ்சக சளியை இது கரைச்சி வெளியேற்றக்கூடியது, இருமலை போக்கக்கூடியது, ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ல உள்ள ஏற்படுற இன்ஃபெக்ஷனை இது சரி செய்யக்கூடியது, பசியை தூண்டக்கூடியது. நண்பர்களே, சுக்கான் காயோட வத்தல் செஞ்சு வாரத்தில் ஓரிரு முறை சாப்பிட்டுட்டு வர்றனால இது அல்சரை இது சரி செய்யக்கூடியது, வயிற்று புண்களை ஆற்றக்கூடியது. நிறைய பேருக்கு கைகால் நடுக்கம் ஏற்படும், அந்த கைகால் நடுக்கத்தை இது சரி செய்யக்கூடியது. வாதத்தை இது போக்கக்கூடியது, வயிற்றில் உள்ள வாயுக்களை வெளியேற்றக்கூடியது. இது வந்து ஒரு பித்த சமனியாகும். நண்பர்களே, சுக்கான் காயோட வேர் கொஞ்சம் எடுத்து அதோட நீரிட்டு காய்ச்சி வயிற்று கழிச்சலின் போதில் அதை குடிச்சிட்டு வரனால வயிற்று கழிச்சலை இது சரி செய்யக்கூடியது, வயிற்றில் உள்ள புழுக்களை இது வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, சுக்கான் காயோட தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்து சிறு தீயில் காய்ச்சி வச்சு கொண்டு சரும நோய்களான தேமல், படை, சொறி சிரங்குக்கு போட்டுட்டு வரனால வெகு சீக்கிரம் சரியாகும். அதே எண்ணெயை தலைக்கு தேய்ச்சி சிறிது நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால பொடுகு போக்கக்கூடியது, புழுவெட்டை போக்கக்கூடியது. நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் நீரிட்டு அதோட ஒரு ரெண்டு சுக்கான் காயோட செடியோட இலைகளை ஒரு ரெண்டு இலைகள் சேர்த்துக்கிட்டு, அதிக இலைகள் சேர்க்கக்கூடியது கூடாது, ரெண்டு இலைகள் சேர்த்துக்கிட்டு அதோட சுக்கான் காயோட பழம் ஒரு பாதி பழத்தை விதை நீக்கி விட்டு சேர்த்துக்கிட்டு அதோட நீரிட்டு காய்ச்சி உப்பு சேர்த்து குடிச்சிட்டு வரனால நுரையீரல் தொற்றுகளை இது சரி செய்யக்கூடியது, சளி இருமலை இது சரி செய்யக்கூடியது, உடல் நீர் ஏற்றத்தை இது குறைக்கக்கூடியது. நண்பர்களே, சுக்கான்காயோட இலை தண்டு இரண்டையும் சேர்த்து இடித்து போட்டு, ஒரு ரெண்டு இலைக்கு மேலே எடுக்கக்கூடாது, சிறிது தண்டு எடுத்துக்கிட்டு அதை இடித்து போட்டு நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால கைகாலில் நீரேற்றம் ஏற்படுவது, உடல் முழுவதும் நீரேற்றம் ஏற்படுவது சரியாகும். நீரேற்றத்துக்கு, உடல் நீரேற்றத்திற்கு இது ஒரு நல்ல மருந்து.